பிரியாண சம்பந்த பெருமானுடைய வழிமொழி திருப்பதிகம் இந்த பன்னெண்டு பாடல்கள்ல இந்த பன்னெண்டு பேர் இருக்கு பாருங்க பிரமபுரம் வேணுபுரம் புகழி வெங்குரு தோணிபுரம் தராய் சிரபுரம் புறவம் காழி கொச்சை வயம் கழுமலம் முதல்ல வந்து பிரமபுரம் பிரமபுரத்துக்கு ஒரு சிறப்பெழுத்து இந்த சிறப்பெழுத்தை எடுத்து தான் அந்த ஊர் பத்தி சொல்லுகிற பொழுது அந்த சிறப்பெழுத்தை அங்க வைக்கிறார் பாடலை அந்த அந்த ஊர் பத்தி சொல்லுகிற பொழுது அந்த சிறப்பெழுத்தை அந்த ஒலியை அதனுடைய முக்கியமான ஒலியாக அதிலே வைக்க

பாருங்களேன் புகலி அதை காவெடுத்திருப்பார் பகலொளி செய் நகமணிகை முகை நிகழ் சரண அகவு முனிவர்க்கு நாலாவது வெங்குரு அந்த இங்க எடுத்துக்கிட்டார் அங்கன் மதின கங்கை நதி வெங்க நரவங்கள் தங்கும் எழில் தங்கும் இதழி அஞ்சாவது என்ன பாடுறீங்க தோணி நீ தானே சிறப்பு ஆணி காண வனவான இயல்பே நீ எதிர்பான மழை சேர் இல்ல நீ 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 ஆறாவது பாட்டு தராயில ராதா ரெண்டாவது எழுத்து நிராமய பரா பரபுரா சதன சிவராக அருள் என்று இரண்டாவது பாட்டு சிறப்புறம் எது இரண்டாவது அரணை ஒரு முரணர் பல மரணம் வரையரண மதிலார மலி படைக்கரம் அதெல்லாம் ராவா வரும் எட்டாவது பாட்டு புறவர் இரண்டாவது எழுத்து என்ன அறமழிவு பெற உலக தெரு போய் அவன் விரல் அழிய நிறுவி அடுத்தது ஒன்பதாவது சண்பை அந்த இன்னு பாருங்க பின் பகில மண் பகிரி வன் என் பெரிய பண்படை கொள்மால் இன்னுதான் தான் வரும் அந்த மெய் எழுத்துல அந்த மெய் எழுத்து தான் வரும் பத்தாவது பாட்டு பாருங்க காழி ழீதன ரெண்டாவது பாழி உரை கவேழம் நிகர்பாழ மனர் சூழும் உடலாளர் உணராய் பதினொன்னு கொச்சை வயம் இச்சு நச்சரவு கச்சன அசச்சு மதி உச்சியின் மேலச்சு ஒரு கையால் இச்சு பன்னெண்டாவது பாட்டு என்ன ருதன ஒழுகலறி இது உழி உலகு பழி பெருகு வழியை நினைக்கா அப்ப அந்த ஊருக்கு அந்த மந்திரச் சொல்லு எதுன்னு ர நூ க இன் நீ ரா ர ஒ மற்ற ஒலிகளையும் சேர்த்து ஒரு ஒரு பாடலை அருள் செய்திருக்கார் பாடல் வந்து அந்த ஒலிக்கு உரிய பாடல் அந்த ஒலிதான் மந்திர ஒலி அந்த மந்திர ஒலிக்கு உரிய பாடலாக அதை அமைத்திருக்கிறார் ஆகையினாலே விட ஒலியாக பார்க்கணும் அப்ப இந்த ஒலிகளை மையமாக வைத்து இந்த பாடல்களை எழுதியிருக்கார்